Vaikunta Ekadasi அன்று NAADHABRAHMAM வழங்கும் இடைவிடாத இசை நிகழ்ச்சி உங்கள் தினமலர் இணையதளத்தில் நேரடி ஒளிபரப்பு. டிசம்பர் இருபத்தைந்து மாலை ஆறு மணி முதல் டிசம்பர் இருபத்தாறு காலை ஆறு மணி வரை. கலைமாமணி வீரமணி ராஜு, அபிஷேக் ராஜு, சீர்காழி டாக்டர் சிவச்சிதம்பரம், சாய்ச்சரன், கவிதா ஸ்ரீராம், ஜெயஸ்ரீ வைத்தியநாதன், சிவஸ்ரீ ஸ்கந்த பிரசாத் ஆகியோர் பங்கேற்கிறார்கள். பனிரெண்டு மணி நேர நான் ஸ்டாப் இசை நிகழ்ச்சியை காண தவறாதீர்கள். W W W dot Dinamalar dot com.
வணக்கம் நண்பர்களே, NAADHABRAHMAM யூடியூப் சேனல் சார்பாக நாச்சியார் திருமொழியின் ஐந்தாவது திருமொழியின் ஆறாவது பாசுரத்தை இத்தொடரில் ஜாகிர் ஹுசேன் அவர்களிடம் கேட்போம். வணக்கம் ஜாகிர் ஹுசேன்.
வணக்கம் சார். இப்பொழுது ஆறாவது பாசுரம். எத்திசையும் அமரர் பணிந்து ஏத்தும் இருடிகேசன் வலி செய்ய, முத்தன்ன வெண்முறுவல் செய்ய வாயும் முலையும் அழகழிந்தேன் நான், கொத்தலர் காவில் மணித்தடம் கண்படை கொள்ளும் இளம் குயிலே, என் தத்துவனை வர கூகிற்றியாகில் தலையல்லால் கைமாறிலேனே. இதுதான் இந்த பாசுரம். இந்த பாசுரம் முன்பே முதல் ஐந்து பாசுரங்களிலே பார்த்து விட்டோம். எப்படி எம்பெருமாட்டி ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் எம்பெருமானிடம் வேங்கடவனிடம் குயிலை தூது அனுப்புகிறார்கள் என்று. இந்த பாசுரத்தில் சொன்ன ஒரு வார்த்தை தான் இன்றளவும் வைணவர்கள் தலையல்லால் கைமாறிலேனே, அதாவது ஏதாவது திருப்பி நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய தலையை உங்களுடைய காலடியில் வைக்கிறேன் என்பதாக இந்த பாசுரத்தில் இருக்கிற வார்த்தையைத்தான் எல்லோருமே சொல்வார்கள்.
ஆஹா,
தலையல்லால் கைமாறிலேனே, ஏதாவது ஒரு நன்றியை செய்துவிட்டால் என்னுடைய தலையை அன்றி வேறு எதுவும் நான் செய்யவே முடியாது, அதாவது என்னுடைய தலையையே உங்களுடைய காலடியில் வைக்கின்றேன், அந்த நன்றியை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாத நிலையில் நான் இருக்கின்றேன், அந்த அளவிற்கு நான் உங்களிடம் நன்றி உடையவனாக கடமைப்பட்டிருக்கிறேன் என்று இந்த இந்த பாசுரத்தில் சொல்லி இருக்கின்ற வார்த்தையைத்தான் எல்லோருமே பயன்படுத்துவார்கள். நீங்கள் எல்லோருமே ஓரளவிற்கு வைணவர்களோடு தொடர்பு இருந்தால் அவர்கள் இறுதியாக ஒன்று சொல்வார்கள், நாம் ஏதாவது கைமாறு செய்துவிட்டால் தலையல்லால் கைமாறிலேனே என்று. இதைவிட நாம் ஒன்றும் செய்ய பெரிதாக செய்ய செய்துவிட முடியாது என்பதாக. இந்த முதல் பாசுரம் அது எப்படி ஆரம்பிக்கிறார் என்றால், எத்திசையும் அமரர் பணிந்து ஏத்தும். எத்திசையும் அமரர்னாக்கில் இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு இன்டர்பிரேட்டேஷன் சொல்லலாம். என்னன்னா, எல்லா இடங்களிலும் இருக்கின்ற தேவர்கள் பணிந்து ஏத்தும், அதை நாம் காணவில்லை. இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எத்திசையும் அமரர் பணிந்தேத்தும் அப்படின்றது நித்திய சூரிகளாக இப்பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வைணவர்கள், வைணவத்தை அனுசரிக்கின்ற பெரியவர்கள். ஆக அவர்கள் அனைவருமே, ஏன்னா அதுக்கு முதல் பாசுரத்துல வந்து அப்பதான் வில்லிப்புத்தூர் உறைவான் தன் பொன்னடி காண்பதோர் ஆசையினால் என்கின்ற ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். வில்லிப்புத்தூரில் இருக்கின்ற அந்த ஆலிலை தூயின்றோன் அவனை பற்றின அந்த பாசுரமாக நாம் பார்த்தோம். இந்த இடத்துல எத்திசை அமரர் பணிந்து ஏத்து ஆஹ் பணிந்து ஏத்தும் என்ற ஒரு வார்த்தை சொல்வதால் ஏதோ மேல் லோகத்தில் இருக்கின்ற தேவர்களை அவர் புகழ்வதாக ஒரு ஒரு வியாக்கியானம் எடுத்துக்கொள்ளலாம். அதே சமயத்தில் வேற என்ன செய்யலாம், நம்ம இங்க இருக்கின்ற, அதாவது பூலோகத்தில் பிறந்திருக்கின்ற, இங்கே ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆஹ் அமைந்திருக்கின்ற அத்தனை பெரியவர்களும் நித்திய சூரிகளாக மாறக்கூடியவர்கள், அவர்கள் எல்லோரும் புகழ்ந்து பேசக்கூடிய பெருமையை உடையவன். எத்திசையும் எத்திசையும் அமரர் பணிந்து ஏத்தும் இருடிகேசன் வலி செய்ய, அவன் எம்மை நலிகின்றான். இதுவரை எம்மை க எம்மை தன்னோடு சேர்த்து கொள்ளாமல் எம்மை எப்பயுமே அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான். அந்த மாதிரி அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறவன் எப்படிப்பட்டவன்? இந்த உலகம் முழுவதும் புகழக்கூடிய பெருமை வாய்ந்தவன். அதனால ஓடி ஒளியறதுக்கு இடமே இல்லை. யூஸ்வலா என்ன செய்வாங்க, புகழ் வாய்ந்தவர்கள் எங்குமே ஓடி ஒளிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் இந்த புகழ் வாய்ந்தவன் இங்கே தான் இருப்பான் என்று காட்டி கொடுத்து விடுவார்கள். அதனால் குயிலே, நீ அவனை சென்று சேர வேண்டும் என்றால் அவன் எங்குமே ஓடி ஒளிந்து கொள்ள முடியாது. என்னால் எத்திசையும் அவன் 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 எந்த திசையில் சென்றாலும் அங்கே ஒரு பெரிய ஒரு கூட்டம் அவனை புகழ்ந்து பாடிக்கொண்டே இருக்கும். அந்த பாடுவதால் அவன் எங்கே இருக்கிறான் என்பது நமக்கு தெரிந்துவிடும். இதுதான் அதனுடைய உட்பொருள். அந்த உட்பொருளாக எத்திசையும் அமரர் பணிந்து ஏத்தும் இருடிகேசன் வழி செய்ய அவன் இதுவரை வராமல் இருக்கின்றான். முத்தன்ன வெண்முறுவல் முத்தன்ன வெண்முறுவல் செய்ய வாயும் முலையும் அழகழிந்தேன் நான். அதாவது சிரி சிரிக்கிறது எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்டால் கலகலன்னு சிரிக்கும் போது என்ன செய்யும், பல்லு அத்தனை வரிசைகளும் தெரியும். அது எப்படி இருக்கும் என்று கேட்டால் முத்து போல் இருக்கும். முத்து போல் பல்லழகி என்று பாட்டு கூட நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க. அந்த முத்துக்களை மட்டும்தான் சிரிப்பிற்கு அந்த பல் வரிசைக்கு அழகாக உதாரணம் சொல்வது பண்டைய கால மரபு. இப்பவுமே வந்து முத்து மாதிரி சிரிச்சான் அப்படின்றது தான் வந்து முத்து போல் சிரித்தாள். ஆஹ் அது மாதிரிலாம் இப்பவுமே இருக்கிற கவிஞர்கள் அதை அதை பயன்படுத்துகிறார்கள். அந்த பயன்படுத்துகின்ற வார்த்தை இங்கே ஆண்டாள் முதல் முதலில் பயன்படுத்தி இருக்கின்றார். முத்தன்ன வெண்முறுவல் செய்ய முளையும் வாயும் முளையும் அழகழிந்தேன் நான். அந்த வாய் நிறைய முத்துக்கள் போன்ற சிரிப்பையே நான் மறந்து விட்டேன். ஏன்? ஆஹ் எம்பெருமான் இன்னும் என்னை வந்து அடையவில்லை, என்னை அவனிடம் பக்கலில் கொண்டு சேர்த்து கொள்ளவில்லை. ஆக இந்த இரண்டும் ஒன்றுதான். இந்த ரெண்டு விஷயம், ஒண்ணு அவன் வந்து என்னை ஏத்துக்கணும், இல்லைன்னா என்ன அங்க கொண்டு போய் விடணும். அந்த ரெண்டு விஷயமும் இன்னும் நடக்கல. அந்த ரெண்டு விஷயம் நடக்காதனால என்ன செஞ்சேன், எனக்கு சிரிப்புன்றதே மறந்து போயிடுச்சு. முத்தன்ன வெண்முறுவல் செய்து கொண்டிருந்தேன், இப்பொழுது அந்த முறுவலே இல்லை. ஆஹ் ஆஹ் முறுவல் இல்லாமல் வாயும் முலையும் அழகழிந்தேன் நான். அதாவது இந்த இடத்துல ஆஹ் முலைங்கிறது தன்னுடைய தனங்களை பற்றி தான் அவர் பாடியிருக்கின்றார். அந்த அழகான அந்த அழகு செய்யக்கூடிய அத்தனையுமே இழந்தேன் நான். அதாவது எனக்கு என்னுடைய பெண்மைக்கு என்னுடைய வயதிற்கு மிகவும் அழகு என்று எல்லோரும் புகழக்கூடிய அந்த ஒரு நிலைமையை அழகழிந்தேன் நான். அந்த அழகான அந்த நிலைமையை அழிந்தேன் நான். எனக்குள்ளாரே அது காணாமல் போய்விட்டது. அதாவது என்னுடைய அழகு என்னை விட்டு பிரிந்து விட்டது. இப்ப என்ன செஞ்சேன், உனக்காக நோன்பிருந்தேன், உனக்காகவே நான் வரவை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன், கண்வரி ஓடி விட்டது. எப்படி எதிர்பார்த்து எதிர்பார்த்து என்ன காத்திருந்து என்னுடைய கண்கள் எல்லாம் பூத்து விட்டன. சா நான் சரியாக சாப்பிடாமல் இருந்து என்னுடைய கடல் வலையை சங்கு வலையை இழக்கும் வழக்கு ஒன்று உண்டு. ஸோ இந்த கேஸ்ல தான் இதெல்லாம் வந்து வாதிடுறாங்க. தன்னுடைய கேஸ் வந்து ஸ்ட்ராங் பண்றதுக்காக ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் சொல்கிறார்கள், முலையும் அழகழிந்தேன் நான், என்னுடைய உருவம் என்னுடைய இயல்பான அந்த தன்மை அனைத்தையுமே அழிந்து விட்டது. கொத்தலர் காவில் மணித்தடம் கண்படை கொள்ளும் இளங்குயிலே. கொத்தலர் காவில்னாக்கல கொத்து அலர், கொத்து கொத்தாக பூத்திருக்கும் அந்த மலர், கொத்தோடு மலர் ஆட ஆட என்று ஆஹ் பாடியிருப்பார்களே, அது போல கொத்து மலர்கள் கொத்து கொத்தா பூத்திருக்கும். அந்த மாதிரி மலர்கள் எல்லாம் இப்பொழுது ஆஹ் இருக்குதான்னு சொல்லி பார்த்தா காடுகள் சென்றுதான் தேட வேண்டும். அப்படி அந்த ஆஹ் தேடக்கூடிய கொத்து அலர் காவில், கொத்து கொத்தாக அலறக்கூடிய, அதான் மலரக்கூடிய காவில் நாக்கில் அந்த சோலையில் கொத்தலர் காவில் மணித்தடம் கண்படை, அந்த மணித்தடம் கண்படை ரொம்ப அழகாக அங்கே குடிகொண்டிருக்கும். கொள்ளும் இளங்குயிலே, இளங்குயிலே அதாவது முதிய குயில் என்று என்ன செய்யும், அட போம்மா இந்த இத்தனை வருஷம் இதெல்லாம் நானும் பார்த்தாச்சு, எத்தனையோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்தாச்சு, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமான்னு சொல்லிடுவாங்க. ஆனா இளங்குயில் என்ன செய்யும், அது நாம் இப்போது பெட்டையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், மிகவும் சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பூமலர் கொய்தி, அந்த பூமலர் கொய்து, அந்த அந்த பூமலரில் சென்று அந்த அந்த மலர் கோதுவை மலர்த்தி வைத்து அதில் இருக்கின்ற தேனை எல்லாம் உறிஞ்சி இங்க ரொம்ப அழகாக இந்த சோலையில் கூவி கொண்டிருக்கின்றோம். அந்த கூவி கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் இந்த இளங்குயிலுக்கு மட்டும்தான் உரித்தான். முதிய குயிலாக இருந்தால் என்ன செய்யும், அது சரி வேணாம் சொல்லி விட்டுருவோம். இப்ப நமக்கே வயசாக வயசாக என்ன செய்வோம், சில பல விஷயங்கள் நம்மை விட்டு கைவிட்டு ஆ தானாகவே சென்று விடும். ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஆகும், பரவாயில்ல விடுமா, அது அப்புறம் பார்த்துக்கலாம், ஏன்னா இது மாதிரி எவ்வளவோ நம்ம பார்த்தாச்சு அப்படின்னுவாங்க பெரியவங்க. அது மாதிரி ஏன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அது எப்படி இருந்தாலும் அது வந்து சேர்ந்துருவான் அப்படின்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதனால இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, கொத்தலர் காவில் மணித்தடம் கண்படை கொள்ளும் இளங்குயிலே என் தத்துவனை வர கூகிற்றியாகில். இந்த இடத்துல தத்துவன்றது என்னது, தத்துவம்ன்றது எம்பெருமானை சேர வேண்டும், அவனை நாம் காண வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு மானிட பிறவிக்கும் இருக்கின்ற பெரிய தத்துவம். அந்த தத்துவத்தின் பொருளாக நிற்பவன் யார், எம்பெருமான். இந்த இடத்துல கண்ணனை சென்று சேர வேண்டும் என்கின்ற ஒரு தத்துவம் தான், அவனே தத்துவமானவன். எப்படி அந்த பின்னாடி வர்ற பாசுரங்களுக்கு சொல்வார்கள், அன்பு ஒன்று மட்டும்தான் கண்ணனுடைய உருவம் என்று. அந்த அன்பில்லாதவர்கள் கண்ணனை என்னதான் செய்தாலும் அடையவே முடியாது என்பதையும் தன்னுடைய பாசுரங்களிலே அவர் சொல்லியிருப்பார். அதன் முன்ன கூட நான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். இதுல அன்பு என்பது மட்டும்தான் இந்த தத்துவம், மானிடம் என்பது மட்டும்தான் தத்துவம், மனிதத்துவம் என்பது மட்டும்தான் தத்துவம். மீதி எல்லாமே சாதாரண விஷயங்கள். இந்த மனிதத்துவம் இருக்கின்றதே அது மட்டும்தான் மிகப்பெரிய தத்துவம். ஏதாவது ஒரு உயிரினங்களை பார்த்து நாம் மனிதனாக நடந்து கொள்ள வேண்டும், சக மனிதனை பார்த்தும் நாம் மனிதனாக நடந்து கொள்ள வேண்டும், சக உயிரினங்கள் துன்புறுவதை பார்த்து நாம் மனித தன்மையோடு அவர்களுக்கு இரக்கமுள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். ஒரு காலமும் எந்த ஒரு உயிர்களுக்கும் தீங்கு வராதவாறு நினைத்து கொள்ள வேண்டும். அதுதான் வைணவத்தினுடைய முதல் தத்துவம்.
ஆக இந்த தத்துவங்களை எல்லாம் உடையவன் எம்பெருமான், இந்த தத்துவங்களை அருளக்கூடியவன் எம்பெருமான். இந்த தத்துவங்கள் அரு இருந்தால் எம்பெருமானை இறுதியாக சென்று அடையலாம். இந்த தத்துவங்கள் உருவான இந்த தத்துவம் என்ன சொல்லப்போனா இன்னும் பெரிய விஷயமா இந்த தத்துவனை என்ற ஒரு வார்த்தைக்கே விஷ்டாத்வைதம் முழுக்க சொல்லிட்டே போலாம். அப்படிலாம் இல்லாம தத்துவம் என்பது கண்ணனுடைய அன்பு மட்டும்தான் தத்துவம். அந்த அன்பே உருவான கண்ணனை என் தத்துவனை வர கூகிற்றியாகில் தலையல்லால் கைமாறிலேனே. அப்படி நீ அவனை இங்கே அழைத்து கொண்டு வருவாயானால் உமக்கு ஒன்று நான் தருவேன். என்னது? என்னுடைய தலையையே உன்னுடைய காலடியில் வைப்பேன் என்பதாக இங்கே தலையல்லால் கைமாறிலேனே, வேறு எதுவும் உனக்கு நான் செய்யவே இயலாத அளவிற்கு என்னுடைய நானே உன்கிட்ட வந்து என்னுடைய தலையை வந்து உன்னுடைய காலடியில் வைப்பேன் என்பதாக சொல்லியிருக்கின்றார். ஆஹ் மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரையும் பாசுரத்தை பார்த்துக் கொள்வோம். எத்திசையும் அமரர் பணிந்து ஏத்தும் இருடுகேசன் வலி செய்ய முத்தன்ன வெண்முறுவல் செய்ய வாயும் முலையும் அழகழிந்தேன் நான். கொத்தலர் காவில் மணித்தடம் கண்படை கொள்ளும் இளம் குயிலே என் தத்துவனை வர கூகிற்றியாகில் தலையல்லால் கைமாறிலேனே. ஆக இந்த பாசுரம் ஆறாவது பாசுரமாக நாச்சியார் திருமொழியில் ஐந்தாம் திருமொழியில் ஆறாவது பாசுரமாக அமைந்திருக்கின்றது. சொல்லுங்க.
மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த பாசுரத்தில், அதாவது ஐந்தாம் திருமொழி ஏழாவது பாசுரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
கட்டாயம் நீங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் தான்.